உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
நிக்க வச்சதுல நான் கூட எடுக்க போறேன்.
லோகோ மறைக்க அவங்க கேப்டன் அப்படி வைடா.
என் பேர் கவிதா. நான் பொன்னேரில் இருக்கோம். பொன்னேரில் தான் என் பசங்க வந்து ஸ்கூலில் படிச்சுன்னுக்கிறாங்க. எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து எங்கள் ஜாதி இந்த ஜாதின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மூலமாக எங்களுக்கு சர்டிஃபிகேட் எஸ்டி இந்து குருமன்ஸ்ன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுத்துட்டாங்க.
என்ன ஜாதி?
சார் இதாமல் உங்களுக்கு பர்மனெண்ட் கார்டு இது மட்டும் வச்சுக்கோங்க போகிறேன். நாங்கள் இப்போ கொஞ்சம் வருஷமாக என்ன இப்போ இப்போ என்ன கேட்காங்கன்னா, ஸ்கூலில் போயிட்டு என் பையன் பத்தாவது படிக்கிறான், என் பொண்ணு ஸ்கூலில் படிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ண, இந்த ஜாதி சான்றிதழ் செல்லாது, உங்களுக்கு ஆன்லைனில் ஃபோட்டோவோட வேணும்னு கேட்குறாங்க. பசங்க இப்போ அந்த பையன் பையன் வந்து பத்தாவது படிக்கிறான், அவனுக்கு பப்ளிக் எழுதணும். அவங்க ஜாதி சான்றிதழ் இருந்தால் தான் அந்த பையனை ஸ்கூலில் சேர்த்து எக்ஸாம் எழுத விட்றான்றாங்க. இல்லை நீ எதுக்குமே இல்லை, நீங்கள் போய் இல்லைன்னா கேஸ்ட்டு இந்த கேஸ்ட் இல்லை நீங்கள் உங்களுக்கு ஓசி போட்டு வச்சிடுறேன்றாங்க. பசங்க படிக்கிறதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம் தவிர எங்கள் பசங்க யாரும் வேலை வெட்டிக்காக நான் கேட்கல. பசங்க படிப்புக்காக தான். எத்தனை நாலு வருஷமாக நாலு வருஷமாக மனு கொடுத்து கொடுத்து ஆடியோ பொண்ணு ஆடியோ நாலு வருஷமாக கொடுத்துருக்கேன். என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது, பேப்பருங்க எல்லாம் இருக்குது. இது ஒன்று விட்டா ஒன்று எல்லாம் பார்த்தாலும் ஆடியோ சாரி இந்த வேறு இந்த ஊரில் இல்லைன்றாங்க. பொன்னேரில் மட்டும்தான் இல்லையா, வேறு எந்த எல்லா ஊரில் இருக்குதா? திருப்பத்தூர் எல்லா இடத்துல கொடுக்குறாங்க. எங்கள் ஜாதிக்காரங்க எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ஆனால் எங்கள் பசங்களுக்கு மட்டும்தான் இல்லை. எத்தனை வருஷமாக தெரிய முடியும்? பசங்க படிப்புக்கு தானே கேட்குறோம். அவங்க வெளியே போயிட்டாங்க படிப்பு இல்லைன்னா படிப்பு தானே முக்கியன்றாங்க கவர்மெண்ட்டு. பசங்க படிக்கணும், பெண் குழந்தை படிச்சிக்கணுன்றாங்க. அவங்க படிப்பதுக்கே எதுவுமே இல்லைன்னு நாங்கள் என்ன பண்ணோம்? எத்தனை வாட்டி எத்தனை முகாமுக்கு வந்து எத்தனை வாட்டி ஏது கொடுத்துருக்கேன், எத்தனை ஆடியோ சார் மாறிட்டாங்க பொண்ணு இல்லை தெரியுமா? அத்தனை ஆடியோ சார் கிட்டே கொடுத்துருக்கேன். ஆன்லைனில் பதிவு பண்ணியிருக்கேன். நாலஞ்சு வாட்டி ஆன்லைனில் பதிவு பண்ணால் ரிஜெக்ட் not reject reject போட்டு அனுப்பிச்சிடுன்னு தருவேன். அக்செப்டே பண்ண மாட்டேன். என்ன இதை குறை? வீட்டை என்கொயரி பண்ணுங்க வேணுமென்னு. நாங்கள் அந்த கேஸ்டில் நீ அந்த கேஸ்டில் சொல்லிட்டு வாங்க முடியுமா? எல்லாம் பண்ணிட்டு தான் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆன்லைனில் கேட்குறாங்க, ரினியூவல் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க. ரினியூவலுக்கே பண்ண மாட்டேன்றாங்க. ரினியூவல் பண்ணல நான் எப்படி பசங்க எப்படி படிக்கணும்?
இப்போ இப்போ இன்னைக்கு எங்கே வந்திருக்கீங்க?
பொன்னேரில் முகாம் ஸ்டாலின் முகாம் போட்டிருக்காருல்ல, அந்த இடத்துல வந்திருக்கோம்.
என்ன சொன்னாங்க?
இப்போ அது கூட இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே இப்போ போட முடியாது, தர முடியாது, நீங்கள் போய் இப்போ நாங்கள் ஊட்டிக்கு அனுப்பிச்சிருக்கோம், அவங்க ஆர்டிஓ சார் பார்த்தோட அவர் ஆஃபீஸ் அண்ணன் வாங்கன்றாங்க. ஜட்ஜு மூலமாக எப்படி?
உங்க பேருமா?
என் பேர் கவிதாங்க,
அந்தம்மா பேருமா?
ஜெய்ஷீலா.
Okay okay.
அதில் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஜாதி சர்டிஃபிகேட்டே கிடைக்கல.
அதுக்கப்புறம் வந்து வாங்கணும். ஒருத்தர் கொடுத்தாரு, ஒரு ஆர்டிஓ வந்து நல்ல புண்ணியம் கொடுத்தாரு. பசங்களை படிக்க வைக்க முடியல சார், ரொம்ப கஷ்டப்படுறோம். குழந்தைங்க படிப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். என் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு இல்லை, நீ பேரன் பிள்ளைங்களாவது படிக்க வைக்கலாம். சர்டிஃபிகேட் கேட்குறோம், கொடுக்க மாட்டேன்றாங்க சார். ஏற்கனவே கொடுத்த சர்டிஃபிகேட்டே செல்லாது, நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்லைனில் ரினியூ பண்ணாலும் கிடைக்கல சார்.
ஃபோட்டோவோட கேட்குறாங்க ஒரிஜினல்.
அதுக்குன்னு ஃபோட்டோவோடு எங்களுக்கு ஆதாரத்தோடு கிடைக்கணும். எல்லா ஊர்லேயும் கொடுக்குறாங்க, எங்களுக்கு மட்டும் கொடுக்கல சார். எங்கள் பூர்வீக காலத்தில் அந்த காலத்தில் ம இதில் இருந்தாங்க, வேலூர் சைடு இருந்தாங்க, அப்புறம் செங்கல்பட்டு வந்தாங்க, அப்புறம் பெரம்பூரில் இருந்தாங்க. கொஞ்ச நாள் குழந்தைங்க நாங்கள் வந்து சேர்ந்து நாற்பத்தி அஞ்சு வருஷம் ஆகுது பொன்னேரில் வந்து சேர்ந்துட்டோம். என் பேர பிள்ளைங்களுக்கு தான் இப்போ கிடைக்கல. என் பிள்ளைங்களுக்கு கிடைக்காம வேலை வெட்டி இல்லை. என் பேர பிள்ளைங்களுக்காவது படிக்கணும் சார். படிக்கிறதுக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்க சொல்லுங்க சார்.
இப்போ எங்கே எங்கே வந்திருக்கீங்க?
நாங்கள் மனுதாருக்கு மனு கொடுக்க முகாமுக்கு வந்திருக்கோம் சார்.
முகாமில் என்ன சொல்கிறாங்க?
முகாமில் என்ன சொல்கிறாங்க, மனு ஏற்றுக்க மாட்டேன்றாங்களா சார்? ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. நீங்கள் கேட்டிங்களா?
ம் கட் பண்ணி கட் பண்ணி சொல்லு.
முகாமில் மனு எழுதி
வந்துரு, கொஞ்சம் இப்படி வந்துருங்க.
இப்படி வாங்க.
இது பேனர் இருக்கட்டும்.
அது தூக்கி பிடிக்கும், அப்படியே பிடிக்கும்.
அவங்ககிட்ட ஒன்று கொடுங்க, அவர்கிட்ட ஒன்று கொடுங்க. அண்ணா, நீங்கள் இந்த பக்கம்.
ஆ சிரிக்காது, நான் எங்க நின்னுங்கண்ணே. போடல போ. நீங்க என்ன இது இருக்கீங்க?
போயிட்டு வந்துடலாமா? நான் இப்போ அங்கேருந்து உங்களை அர்ஜென்ட்டாக கூப்பிட்டு சொல்லிட்டு அவங்களை சொல்லி தான் இருக்கிறேன்.
கொஞ்சம் இரு, இரு. கொஞ்சம் முன்னாடி வாங்க. இல்லை, அவன் பின்னாடி நிற்கிற, அதுதான் நிற்க வச்சதுல நான் கூட எடுக்க போகிறேன்.
ஓகே ஓகே, ஆ போங்க போங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அம்மா,
ஆஃபீஸில் தான், இங்கே பார்க்க முடியாது.